சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் இந்நாள் பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சிக்காரர்கள் அனைவருக்கும் மகளிர் அனைவருக்கும் என்னுடைய நன்றி அடுத்ததாக தோழமை கட்சிகள் அத்தனை பேரும் எனக்காக அவ்வளோ கடுமையாக உழைத்தார்கள் அவங்க முதல் இருந்தே என்னோட கூடவே தான் இருந்தாங்க என்னுடைய சகோதரர்களாக அவங்க வந்து வளம் வந்து எல்லா தொகுதிக்கும் என்னோட வந்திருந்தாங்க குறிப்பாக பாரத பிரதமர் அவர்கள் திரு நரேந்திர மோடி அவர்களே வந்து எங்களுக்காக வேலூரில் பிரச்சாரம் கூட செய்து என் உற்சாகத்தை அளித்துவிட்டு சென்றார் இந்த நேரத்தில் தோழமை கட்சிகளுக்கும் நம் அவர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றிகளையும் வணக்கத்தையும் இன்னைக்கு தெரிவித்துக்கொள்கின்றேன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிட்ட ஆ மணி அவர்களுக்கு இன்று வெற்றி பெற்றிருந்தால் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக்கொள்கின்றோம் இந்த தோல்வியை வந்து நாங்க வந்து ஒரு நல்ல விஷயமா என்னன்னா இன்னும் நிறைய செய்யணும் போல இருக்கு அப்படின்றது தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது இதை நான் வந்து எப்படி பார்க்கிறேன்னா இந்த தர்மபுரி தொகுதியில் இன்னும் நிறைய உழைக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருந்தா இன்னும் நல்லா பண்ணியிருப்பேன் நான் எனக்கு அந்த தர்மபுரி தொகுதியில் வெற்றி வாய்ப்பு கிடைத்திருந்தால் இன்னும் எவ்வளோ பண்றதுக்கு நான் தயாராக இருந்தேன் நிறைய விஷயங்களை செய்வதற்கும் நிறைய செய்யணும் ஒரு ஒரு தொகுதிக்கும் செய்யணும் எல் ஓட்டு போட்ட ஜனங்க ஓட்டு போடாத ஜனங்க யாராக இருந்தாலும் பரவாயில்ல அனைவருக்குமான ஒரு வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று நான் ஒரு முழு மனதோடு தான் நான் இங்கே தேர்தலில் போட்டி போட்டேன் இருந்தாலும் என்ன பண்றது நம்ம இன்னைக்கு வந்து அந்த வெற்றி வாய்ப்பு போய்விட்டாலும் தர்மபுரி என்பது என்னுடைய ஊராக தான் நான் நினைக்கிறேன் இங்கே கண்டிப்பாக வந்து இன்னும் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பது என்னுடைய கடமையாக நான் நினைக்கின்றேன் நாலு லட்சம் வாக்கா வாக்காளர்கள் எனக்கு எனக்கு வேணும் சௌமிய அன்புமணி வந்து நல்லது செய்வாங்க அப்படி நம்பிக்கையோட எனக்கு வாக்களித்திருக்காங்க அந்த நாலு லட்சம் ஜனங்களுக்காகவாது நான் கண்டிப்பாக வந்து இன்னும் நிறைய செய்யணும்னு நான் எதிர்பார்க்கிறேன் வாய்ப்பு இருந்தா எல்லாருக்குமே செய்திருப்பேன் இன்னைக்கு அது இல்லாத போயிட்டதுனால நம்ம என்ன செய்ய முடியுமோ கண்டிப்பாக நான் அதை செய்வேன்னு உறுதியா நன்றி முதல் முதலாக வந்து அரசியல் இந்த தேர்தலை சந்திக்கிறதோ நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க தேர்தல சந்த முதல் முதலாக அரசியல் காலத்துலன்னு தேர்தலில் இன்னைக்கு நான் வேட்பாளராக போட்டியிட தான் முதல் முதல் முறை ஆனால் தேர்தலை பார்த்துருக்கிறது பல முறை எனக்கு இருந்தே நான் எங்கள் வீட்டில் தேர்தலில் பார்த்துருக்கிறேன் என்னுடைய எங்கள் தாத்தாணின்னு இருக்கும்போது எனக்கு ஞாபகம் இருந்திருக்காது அவர் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் கட்சி கொறடாவாக இருந்தவர் அதனால அவர் தேர்தலில் ஜெயிச்சு வரும்போது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சிருக்காது நான் சின்ன பொண்ணாக இருந்திருப்பேன் ஆனால் என்னுடைய தந்தை தேர்தலில் பெரியவர் ஐயா அக்ஷசாமி அவர்கள் வந்து தேர்தலில் பல முறை நின்று அவர் இரண்டு முறை பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்தார் அதனால அவர் எப்படி வருவார் எப்படி அதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன் என்னுடைய கணவர் மருத்துவர் அன்புமணி அவர்களும் பார்த்தீங்கன்னா தேர்தலில் நின்று களம் கண்டு நிறைய சாதனைகளை படித்தவர் அதே போல் அவர் இதே தருமபுரியிலே தொகுதியில நின்று தேர்தலில் வெற்றி வாய்ப்பை எழுந்தவர் நான் எல்லாமே வெற்றி தோல்வி என்பது இரண்டுமே ஒரு ஒன்றாக தான் நம்ம கருதணும் வெற்றி அடைஞ்சுன்னா அது சந்தோஷம் தான் அதனாலேயே நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்கும் நம்ம நிறைய விஷயங்களை எளிதாக செய்திருக்க முடியும் இப்போ எல்லாமே போராட்டம் பண்ணி செய்கிற மாதிரி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இல்லையா முன்னாடினா நம்ம வெற்றி இருந்ததுன்னா நம்ம போய் கேட்டு உரிமையா கேட்டு எந்த விஷயத்தையும் பெறலாம் இன்னைக்கு வந்து அந்த போராட்டம் செய்து ஒரு விஷயத்தை நம்ம செய்யக்கூடிய அந்த நிலைமையில்தான் இன்னைக்கு இருக்கிறோம்னு நினைக்கிறேன் அதனால வெற்றி வாய்ப்பை நான் வந்து நிறைய முறை பார்த்துருக்கிறேன் தோல்வியும் பார்த்துருக்கிறேன் அது வந்து ஒன்றும் நம்ம தலைக்கு ஏறக்கூடாது அப்படின்றதையும் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் இருந்தாலும் நிறைய உழைப்பை கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கு அந்த பாடம் தான் மருத்துவரையே எங்களுக்கு கத்து கொடுத்திருக்கிறார் கடின உழைப்பு